வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மலை போல் தங்கம் சேர இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலையில் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த பரிகாரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பரிகாரங்கள், பூஜைகள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத டெய்லி உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எங்கள் சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்ல நல்ல வீடியோஸ்கள் இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தங்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா அவ்வளோ விலை உயர்ந்து கிடக்கு. ஒரு பவுன் வாங்கணுன்னாலே நம்ம ரெண்டு மாத சம்பளத்தை நம்ம கொடுத்தா தான், அதாவது normal family, normal middle class family நான் சொல்கிறேங்க, அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதனால் நம்ம அந்த அப்படினாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அந்த தங்கம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைனால அடகு கடைக்கு போயிடும். அந்த அடகு கடையை போன தங்கத்தை மீட்டுறதுக்கே நம்ம அவ்வளோ கஷ்டப்படுவோம். அந்த அடகு கடைக்கு போன தங்கம் கூட நமக்கு திரும்பி வந்திருக்காது. அந்த மாதிரி இப்போ நம்மக்கிட்ட கையில் வந்து தங்கமே நிற்காது. ஒரு ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பொட்டுமணி தங்கம் கூட நிற்காது. அது என்ன காரணங்கிறது அவங்களுக்கே தெரியாது. கஷ்டப்பட்டு தங்கத்தை சேர்த்து வைப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு செலவுக்காக தங்கமெல்லாம் குறைந்து விட்டே போய்கொண்டு இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தன்னுடைய அந்தஸ்திற்காக தங்கம் வந்து நிறைய வாங்குவாங்க. நம்மளே நினைப்போம், எப்படி இவங்ககிட்ட மட்டும் எப்படி இவ்வளோ காசு சேருது, இவ்வளோ தங்க நகைகள் போட்டு இருக்காங்க அப்படிங்கிற நீங்களே வியப்பாக நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. எங்கிட்ட ஒரு குண்டுமணி தங்கம் கூட சேர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் புலம்புறவங்க இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இரண்டு வகையான பேர் இருப்பாங்க. ஆனால் அதாவது இந்த இரண்டு வகையான பேருக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இவங்ககிட்ட தங்கமே சேர்ந்துருக்காது, இவங்ககிட்ட அதிகமாக தங்கம் சேரும். அதற்கு காரணம் என்னென்னா ஸ்வர்ண தோஷம், ஸ்வர்ண அதிர்ஷ்டம். இதுதான், இந்த ரெண்டு தான் அதுக்குடைய காரணம். ஸ்வர்ண தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா தங்கம் சேராது, ஸ்வர்ண அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே போகும். அதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி. அவர் வந்து நம்மளுக்கு அருள் புரிஞ்சாதான் நமக்கு அந்த ஸ்வர்ண தோஷம் விலகி ஸ்வர்ண அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அதாவது தங்க நகை இருக்கும் இடத்தில் தான் மகாலட்சுமியும் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. மற்ற நகைகளை காட்டிலும் தங்க நகைகளுக்கு அதிக வரவேற்பு இருப்பதும் இதற்குத்தான் காரணம். மஞ்சள் நிறத்தில் தகதகவென மின்னும் இந்த மங்களகரமான தங்க நகைகள் ஒரு வீட்டில் குண்டுமணியாவது வைத்திருக்க மகாலட்சுமியின் அருளை பெற்றுக்கொள்ளலாம். இப்படி நீங்கள் வைத்திருக்கும் தங்க நகைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே செல்வதற்கு நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஸ்வர்ண தோஷம் விலகி உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமையில் தான் பண்ண வேண்டும். அதுவும் மாலையில் தான் நீங்கள் பண்ண வேண்டும். காலையில் பண்ண வேண்டாம், மாலையில் தான் பண்ண வேண்டும்.
ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் உங்களுக்கு நிறையா வேலைகள் இருக்கும். அதாவது முக்கியமாக பெண்கள் இந்த பரிகாரத்தை தான் பண்ணுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். அப்படிங்கிறபோது நீங்கள் அவசர அவசரமாக பரிகாரத்தை பண்ணிட்டு போவீங்க. அதனால் உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு மாலையில் நீங்கள் பொறுமையாக இந்த பரிகாரத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு மாலையில் இந்த பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் எப்பவும் போல் காலையில் உங்களுடைய வேலைகளெல்லாம் முடித்து விட்டு மாலையில் ஆறு மணிக்கு மேல் நீங்கள் எப்பவுமே வெள்ளிக்கிழமை நீங்கள் சுவாமிக்கு நீங்கள் கும்பிடுவீங்க, அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் விளக்கு பொருத்துவீங்கள்ல, எப்படி நீங்கள் வீட்டில் சுத்தம் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே சுத்தமாக தான் இருக்கும். பூஜை அறையும் சுத்தமாக தான் வச்சுருந்துருப்பீங்க. அப்படி வைக்காதவங்க தயவு செஞ்சு சுத்தமாக வச்சுக்குங்க. அன்றைய வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை பண்ணும் பொழுது கண்டிப்பாக பூஜை அறையில் எந்த குப்பைகளும் எந்த ஒரு அதாவது முன்னாடி பண்ண பூஜை பண்ணியிருப்பீங்களா அந்த நாளுக்குரிய அந்த பொருள்களெல்லாம் தூக்கி வீசிவிட்டு நீங்கள் அதாவது பூஜை ரூம் நல்லா க்ளீனாக வச்சுக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லைன்னா சிலைகள் இருந்தால் இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக ஒன்றே என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் அதாவது ஒரு வீடுன்னு இருந்தால் கண்டிப்பாக மகாலட்சுமி ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்க வேண்டும். உங்களால் மகாலட்சுமி சிலை வாங்க முடியலைனாலும் இந்த கண்டிப்பாக மகாலட்சுமி ஃபோட்டோ எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ தான் அவங்ககிட்ட அவங்க வீட்டில் வந்து எந்த கஷ்டமும் வராதுன்னா தயவு செஞ்சு உங்கள்கிட்ட பூஜை அறை இருக்குதோ இல்லையோ, நீங்கள் செவுத்துலையாவது நீங்கள் ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோ வாங்கி மாட்டி வைங்க. அடுத்து உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி ஃபோட்டோ இருக்குது, இல்லை சிலை இருக்குது, நீங்கள் மஞ்சள் குங்குமமெல்லாம் வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு அப்புறம் வெள்ளை பூக்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த டைம் நீங்கள் போட வேண்டும். வெள்ளை பூக்கள்னால் மல்லிப்பூ, முல்லைப்பூ, இல்லை வெள்ளை தாமரை இருந்தால் ரொம்ப ரொம்ப பெட்டர். இந்த மூணில் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூக்களை நீங்கள் படத்திற்கு போட வேண்டும். அதற்கப்புறம் கலச சொம்பு இருக்கிறவங்க நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கலச சொம்புக்குள்ளே நீங்கள் சுத்தமான தண்ணீர், உங்கள்கிட்ட கங்கை நீர் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் யூஸ் பண்ணாத அதாவது நல்லா பைப்பில் ஃப்ரெஷ்ஷாக வர தண்ணீரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே பிடிச்சி வச்ச தண்ணீரை எடுக்காதீங்க, தயவு செஞ்சு நீங்கள் சுத்தமான தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து அதாவது கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அந்த மஞ்சத்தூள் நீங்கள் சமையல் அறையில் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் நீங்கள் எப்போவுமே பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அதே மாதிரி உப்பும் அப்படி தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமை நீங்கள் உப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால் நீங்கள் அதாவது அந்த மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையிலாவது நீங்கள் உப்பு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உப்பில் வந்து எடுத்து கொஞ்சம் பூஜை அறையில் வச்சுக்கோங்க எப்போவுமே. ஏன்னா அடிக்க ஒருக்கா நீங்கள் பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு வந்து தேவைப்படும். அதனால் உப்பு மஞ்சளும் நீங்கள் பூஜை அறையில் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க.
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஏழு எட்டு கல் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. நான் உப்புன்னு சொன்னது சால்ட்டை சொல்லலைங்க, கல் உப்பு தான் வாங்கி வைக்க வேண்டும். தயவுசெஞ்சு சால்ட்டு யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மகாலட்சுமியின் அருள் பெற்றது என்னென்னா கல் உப்பு. நிறையா பொருட்கள்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கல் உப்பு. அதனால் கல் உப்பு தான் பயன்படுத்த வேண்டும். அதற்கப்புறமா துளசி இலை ஒரு மூன்றுனா எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுடுங்க. வச்சு எங்கே வைக்கிறீங்கன்னா, அதாவது மகாலட்சுமி படத்திற்கு அருகில் நீங்கள் வைக்க வேண்டும் இந்த கலச சொம்பை. அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் பொழுது நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, அதாவது நீங்கள் முன்னாடி பண்ண பூஜைக்குரிய எண்ணெயோ திரியோ யூஸ் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் அப்படி யூஸ் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். விளக்கு வந்து நல்லா நீங்கள் ஏற்கனவே வியாழக்கிழமை சுத்தம் பண்ணியிருப்பீங்க. அப்படி சுத்தம் பண்ணாதவங்க தயவு செஞ்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த சும்மா அந்த திரி எண்ணெயாவது நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக எண்ணெய் ஊற்றி திரி வந்து பற்ற வைக்க வேண்டும். அந்த எண்ணெய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வெட்டி வேர் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த எண்ணெய்க்குள்ளே அதை போட்டு வைங்க. நிறையா போட வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். கொஞ்சமாக எடுத்து அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வையுங்கள். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை தொடங்குவதற்கு முன் தேவைப்படுற பொருள் வந்து நான் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லிடுறேன், நீங்கள் பூஜைக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னென்னா, ஒரு சின்ன பட்டு துணி, அதாவது கர்ச்சீஃப் ஷேப்பில் கொஞ்சம் போதுங்க, ஒரு சின்னதாக ஒரு இது முடிச்சு போட்டு கட்டுற மாதிரி ஒரு சின்ன பட்டு துணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இரண்டு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் இரண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சாதாரண கற்பூரம், பச்சை கற்பூரம் வேறு, சாதாரண கற்பூரம் வேறு. சாதாரண கற்பூரம் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்க, அந்த மாதிரி சாதாரண கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நாலைந்து துளசி இலைகளை எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. இப்போ நீங்கள் விளக்கு ஏற்றிய பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முன்னாடி நீங்கள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு அந்த இடம் ஃபுல்லும் க்ளீனாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இலை எடுத்துக்கோங்க. அந்த தட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத தட்டாக தான் இருக்கணும். தட்டு இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அந்த வாழை இலை மேலே இல்லை அந்த தட்டு மேலே அந்த பட்டு துணியை விரிங்க. பட்டு துணியை விரிச்சிட்டு அந்த பட்டு துணியில் நான் இந்த சொன்னேன்ல, இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாமே நீங்கள் போடுங்க. மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து ஒரு சிட்டிகை எடுத்து போட்டால் போதும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, கிராம்பு போடுறீங்க, அப்புறம் சோம்பு போடுறீங்க, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு போடுறீங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போடுறீங்க, மஞ்சள் குங்குமம் ஒரு சிட்டிகை போடுறீங்க. அதுக்குள்ளே நீங்கள் துளசி இலை, நான் சொன்ன நாலு துளசி இலை அதுக்குள்ளே போடுறீங்க. போட்டு அந்த பட்டு துணியை அப்படியே விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு அதற்கப்புறம் உங்ககிட்ட ஒரு குண்டுமணி தங்கம், அதாவது நிறைய பேர் செல்வம் மிகுந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க.
அதனால் நான் பிரித்து சொல்லலை. தங்கம் இருக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி தங்கம் இல்லாதவங்க உங்கள்கிட்ட ஒரு சின்ன மூக்குத்தி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அந்த மூக்குத்தி எடுத்து நீங்கள் அந்த நான் சொன்னலைங்க அந்த பொருட்கள் அருகில் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி தங்க காசு, அதாவது சில பேர்கிட்ட இருக்கும் மகாலட்சுமி படம் பொறித்த தங்க காசுகள் வைக்கலாமான்னு கேட்பீங்க. அது வைக்கப்படாதுங்க. என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற தங்கம், நீங்கள் போட்டிருந்த தங்கத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வைங்க. தயவு செஞ்சு அப்படியே கழட்டி வச்சிடாதீங்க. தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் அதன் அருகில் வைக்க வேண்டும். அடுத்து இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் மனதார, அதாவது எந்த ஒரு சவுண்டு இருக்கக்கூடாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் மகாலட்சுமி பக்கத்துலேயே தான் இருக்கணும், வேறு எதுலேயுமே இருக்கக்கூடாது. உங்களோட சிந்தனைகள் எல்லாமே அம்பாள் மேலே மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷனையும் நீங்கள் அம்பாள் பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இதை வந்து நீங்கள் வாய் விட்டு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை மனசுக்குள்ளே சொன்னாலும் பரவாயில்ல, சின்ன மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி மனதார நீங்கள் இந்த மாதிரி எனக்கு தங்கம் சேர மாட்டேங்குது அம்பாள், நீங்கள் கருணை புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனதார இந்த மந்திரத்தை கூறி வழிபடுங்கள். அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் சொர்ணஸ்ரஜே நமஹ. இந்த மந்திரத்தை நீங்கள் நான் சொன்ன மாதிரி நூற்றி எட்டு முறை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். சொல்லி நீங்கள் அம்பாளை மனதார வழிபடுங்கள். வழிபட்டு நீங்கள் வந்து வேண்டுனா தான் கிடைக்கும், வாய் விட்டு நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும். எனக்கு தங்க நகை சேர மாட்டேங்கிறது, என் மகளுக்கு திருமணம் நடைபெற வேண்டும், அதுக்காக தங்கம் வந்து எனக்கு நிறைய வேண்டும், அதனால் எனக்கு தயவு செஞ்சு உங்கள் அருள் வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்ககிட்ட வேண்டுங்க. இப்படி நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது கண்டிப்பாக நீங்கள் உட்கார்ந்து வழிபட்டே ஆகணுங்க. அதாவது மேக்ஸிமம் அரை மணி நேரம் கண்டிப்பாக உட்கார்ந்தே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் உட்கார்றது உங்களுடைய விருப்பம். ஆனால் கண்டிப்பாக அரை மணி நேரம் உட்கார்ந்து நீங்கள் அம்பாளை வழிபட்டே ஆக வேண்டும். இடையில் எதற்காகவும் எந்திரிக்கக்கூடாது. பூஜை முடிந்த பிறகுதான் நீங்கள் எந்திரிக்க வேண்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உதிரிப்பூ எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நான் பட்டு துணியில் விரிக்க சொன்னாலங்க, அந்த பொருட்கள் மேலே நீங்கள் இந்த சொல்லி நீங்கள் மூணு டைம் போடுங்க. ஓம் மகாலட்சுமியே வருக, ஓம் மகாலட்சுமியே வருக, ஓம் மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு டைம் இதை சொல்லி அந்த பூ வந்து அது மேலே போட்டு நீங்கள் அந்த பட்டு துணியை நீங்கள், அதாவது தங்கம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. அவ்வளோதான். தங்கத்தை நீங்கள் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற பொருட்களை அப்படியே அந்த பட்டு துணியில் நீங்கள் ஒரு முடிச்சு போட்டு வைங்க. தங்கத்தை மட்டும் எடுத்து விட்டு நீங்கள் மிச்சம் இருக்கிறத முடிச்சு போட்டு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தங்கத்தை எடுத்து அந்த கலச தண்ணீர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கலச தண்ணீரில் ஒரு மூணு டைம் முக்கி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த கலச தண்ணியில் முக்கிய எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை போட்டுக்கலாம். அதற்கப்புறம் அந்த கலச தண்ணீரை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டின் மூலைகளில் கண்டிப்பாக அந்த தண்ணீரை தெளித்து விடுங்கள். நிறைய தெளிக்கணும்னா சும்மா லைட் லைட்டாக தெளித்தாலே போதும். ஆனால் வீட்டின் மூலைகளிலும் கண்டிப்பாக பீரோவில் நீங்கள் லைட்டாக தெளித்து விடுங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டாக தெ அதாவது அந்த மா இலையில் இருக்கும் அதை எடுத்து நீங்கள் தெளித்து விடுங்க. அந்த கையில் கூட தெளிக்கலாம். லைட் லைட்டாக நீங்கள் வீட்டு ஒவ்வொரு மூலையிலும் வெளியில் வெளியில் பீரோவில், அதாவது முக்கியமாக தங்கம் நீங்கள் வைக்கிற இடத்துக்கு இருக்கும் இல்லைங்க, அந்த இடத்துல நீங்கள் லைட்டாக தெளித்து விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கூட நீங்கள் தண்ணியை தொடச்சிக்கலாம். ஓகேங்களா? லைட்டாக தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் முடிச்சு போட சொன்னேன்லங்க அந்த பட்டு துணியை, அதை எடுத்து நீங்கள் உங்களோட பீரோவில் தங்க நகை வ நீங்கள் வைப்பீங்க இல்லைங்க, தங்க நகைகள் தங்க நகைகள் வைக்கிற அந்த உள் பீரோக்குள்ளே இருக்கிற உள் பீரோவில் நீங்கள் அந்த முடிச்சை போட்டு வைங்க. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அதாவது மாலை வேளைகளில் பண்ணலாம். இதுக்கு வந்து கணக்கு கிடையாதுங்க, இவ்வளோ வெள்ளிக்கிழமையில் பண்ணணும்னு கணக்கு கிடையாது. நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு எப்போ மனசு திருப்தி ஆகிறதோ அது முடியும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு தங்கம் சேர்வது உங்களுக்கு தானாகவே தெரியும். தங்கம் சேர்றதுன்னா மேலேருந்து கொட்டாதுங்க, அதாவது அதுக்குரிய வழிகள் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். இரண்டாவது பார்த்திங்கன்னா இருக்கிற தங்கமும் உங்களுக்கு அடகு கடைக்கு போகாமல் உங்களை காக்க செய்யும். அந்த முடிச்சை நான் மாற்றலாமான்னு கேட்கலாம். கண்டிப்பாக மாற்றலாம். நீங்கள் வாரம் வாரம் நீங்கள் பண்ணுறீங்களா, அப்போ வாரம் வாரம் நீங்கள் இதை இந்த பூஜையை நீங்கள் பண்ணும் பொழுது அந்த பட்டு துணியை எடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். அதில் இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்தில் நீங்கள் வச்சுருங்க. அதாவது கால்படாத இடம்னா உடனே தூக்கி வேறு எங்கேயாச்சும் வச்சிடாதீங்க. உங்கள் வீட்டில் சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும்தான் நீங்கள் போடணும். தயவு செஞ்சு வேறு பக்கம் போடக்கூடாது. அந்த இடம் வந்து உங்கள் இடமா இருக்கணும், சரிங்களா? வேறு இடத்துல போட்டுறக்கூடாது. உங்கள் இடத்துல, அதை நீங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா உங்கள் பூச்செடிகள் இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஆனால் குப்பையில் தூக்கி வீசிடாதீங்க. மண்ணில் மண்ணில் கூட புதைச்சி வைங்க. தயவு செஞ்சு குப்பையில் தூக்கி வீசிடாதீங்க. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற கலச தண்ணி நீங்கள் ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே இருந்தால் நீங்கள் ஊற்றி விடுங்க. இல்லைன்னா சுவாமி கோயிலுக்கு போவீங்களா, அப்போ அங்கே எங்கேயாச்சும் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அம்பாள் அருள் புரிவார். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால் நம்புங்க. மனசார நீங்கள் நம்புனா தான் எல்லாமே நடக்கும். நம்பி நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். கண்டிப்பாக அம்பாள் உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக செழிக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகள், பூஜைகள், பரிகாரங்கள் தினமும் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலில் இருக்கிற video ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல தகவல்கள் இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோகளுக்கு ஒரு like போடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.